அவையினரும் என்னை மன்னிக்க வேண்டும். வயது 90, நீரிழிவு வியாதி, ஒரு மயக்கம்.
அந்த சேர்ல
இடையிலே இந்த வாழ்த்துரை வழங்குவது என்னுடைய கடமை, அதை தவிர்க்க விரும்பவில்லை. இந்த ஒலிபெருக்கி தொல்லை பெருக்கியாக இருப்பதால் நான் அதை பயன்படுத்தவில்லை. சாக்சன், நான் பேசுறது கேக்குதா? எனவே அந்த தொல்லை பெருக்கியை நான் ஒதுக்கிவிட்டேன். அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அகத்திலே அன்பினோர் வெள்ளம், பொறிகளின் மீது தனி அரசாணை, பொழுதெல்லாம் நின்பேரருளின் நெறியிலே நாட்டம், நிலைத்திடல் அருள்வாய், குறி குணம் ஏதும் இலதாய் அரிதாய் குலவிடும் தனிப்பெரும் பொருளே. பாரதியினுடைய கடவுள் வாழ்த்து. நான் பேசுகிற கூட்டம் சிறிதானாலும் பெரிதானாலும் இந்த பாடலை துவக்கத்தில் பாடிவிட்டுத்தான் பேச்சை துவங்குவது என்பது என்னுடைய வாடிக்கை, பழக்கம், பாணி. அவையினரே, அவைத்தலைவர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். அன்பு நண்பர் நாதனின் வாழ்வில் இது ஒரு நன்னாள், பொன்னாள். தன் வாழ்நாளெல்லாம் பசுமை குன்றாத அவரது நினைவில் நிற்கும் நாள். நீண்ட காலமாக அவர் உள்ளத்தில் கருவுற்ற கருத்துக்கள், பல நாள் உறக்கத்தை கலைத்த கனவுகள் ஒரு புனைவாக, நூலாக, நனவாகி மேடையில் அரங்கேறும் நாள். இயன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் எனக் கேட்டதா என்கிறார் வள்ளுவர். பிறர் தனது நூலை பாராட்டும் நேரத்தில் நாதனும் தாயினை போல பெரிதும் மகிழ்வார் என நான் நம்புகிறேன். பொதியை சுகமான சுமையாக நம் கரங்களில் இறக்கி வைத்துள்ள அருமை அன்பர் நாதனிற்கு உங்கள் அனைவரின் சார்பில் எனது உளங்கனிந்த பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் வழங்குவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். திரு நாதன் அவர்கள் எனது அரை நூற்றாண்டு கால குடும்ப நண்பர். பொதியை பெற்றெடுத்த தாய்.
இவர் ஒரு தன்முக ஆற்றல் கொண்ட பண்பாளர், கட்டிட வடிவமைப்பாளர், சான்றிதழ் பெற்ற வரைவாளர், உள்ளரங்கு அலங்கார நிபுணர், சிறந்த வண்ண ஓவியர். தான் எழுத்திலும் ஓவியம் தீட்டுவேன் என்பதை புதியினை நமக்கு வழங்குவதன் மூலம் நிரூபித்து உள்ளார். இவற்றை இங்கு கூடியிருக்கும் பலரும் அறிவீர்கள். நீங்கள் யாரும் அறியாத மற்றொரு சிறப்பு இயல்பும் அவரிடம் உண்டு. என்னை போன்று நெருங்கி பழகும் நண்பர்கள் சிலரே அதனை அறிவார்கள். இளமையிலேயே அவர் இனிமையாக பாடுவார். இன்னிசை தென்றல் சிதம்பரம் ஜெயராமனின் திரையிசை பாடல்களை மனங்கவரும் வண்ணம் பாடும் வல்லமை படைத்தவர் அவர். பாவை விளக்கு திரைப்படத்தில் வரும் காவியமா ஓவியமா ஆயிரம் கண் போதாது வண்ணக்கிளியே போன்ற பாடல்கள் அவரது மாஸ்டர் பீஸு. அவற்றை மீண்டும் மீண்டும் பாடச் சொல்லி கேட்டு மயங்குவது எங்கள் வாடிக்கை. இவர் ஒரு பட்டை தீட்டப்பட்ட வைரம். இத்திறமைகள் எல்லாம் ஒரு நாளில் உருவானது இல்லை. நெருப்பில் காய்ச்சிய பாலாய், உலையில் உருக்கிய பொன்னாய், சாணையில் தீட்டப்பட்ட வைரமாய், ஒளிதாங்கிய கல்லாய் அவர் பலகாலம் வாழ்ந்த காரணத்தினால்தான் இன்று பலராலும் பாராட்டப்படும் தகுதிக்கு உயர்ந்திருக்கிறார். கடுமையான உழைப்புத்தான் அவரை இந்த உன்னத நிலைக்கு உயர்த்தி இருக்கிறது. நாம் பாராட்டிற்கும் வாழ்த்திற்கும் உரிய இரண்டாமவர் விழாத் தலைவர் தோழர் ப. ரமணி அவர்களே ஆகும். இவர் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் பொருளாளர், மன்றத்தின் கோவை மாவட்ட செயலாளர். நாதன் எனக்கு அளித்த கொடைகள் பலவற்றுள் நான் பெற்ற பெருங்கொடை தோழர் பாப்பா ரமணி அவர்களின் அறிமுகமுமாகும். தோழர் பாப்பா ரமணி அவர்களிடம் தமிழக பெருந்தகையாளர் விருதுக்குரிய தோழர் நல்லகண்ணு அவர்களின் நேர்மை, செக்கெழுத்த செம்மல் செந்தமிழ் பாவலர் வஉசியின் தியாகம், அஞ்சா நெஞ்சன் பொது உடைமை காவலர் தோழர் ப. ஜீவானந்தம் அவர்களின் கலை இலக்கிய ஈடுபாடு ஆகிய அனைத்து பண்புகளையும் நான் காண்கிறேன். தோழர் ப. ஜீவானந்தம் இயற்றிய தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற ஜோதியைத்தான் நம் ரமணி அவர்கள் அணையாது காத்து கரங்களில் ஏந்தி நாடெல்லாம் நாளும் ஏற்றி ஓயாது ஏந்தி ஓயாது வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
அவர் தந்த ஆதரவால் ஊக்கத்தால் உருவான எழுத்தாளர்கள், கவிஞர்கள், நாடக இயலாளர்கள் ஏராளம். தமிழ்நாடு அவரது பலன்கருதா பணிக்கு என்றும் கடைப்பாடு உடையது. நமது அனைவரின் பாராட்டுதல்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துகளுக்கும் உரிய மற்றொருவர் மாற்றுக்களம் நிறுவனர் பேராசிரியர் முனைவர் திரு திலீப்குமார் அவர்களாகும். பொதி ஒரு குறு நாவல். அதில் பொதிந்துள்ள கருத்துக்கள் கனமானவை. அதனை பிழை திருத்தி செப்பனிட்டு புதிய திருப்பங்களை உருவாக்கி தந்து சுவை ஏற்றி கருத்துக்கள் பாதிக்காது மாற்றி அமைத்து அழகிய அணிகலனாக வடிவமைத்து நம் கரங்களில் அளித்த பெருமை பேராசிரியரையே சேரும். இந்நூலை செப்பனிட்டு வழங்குவதற்கு பேராசிரியர் ஓராண்டு காலம் கடினமாக உழைத்திருக்கிறார். மேலும் பாப்பா ரமணி அவர்களின் ஆதரவும் பேராசிரியர் திரு திலீப்குமாரின் பெரும் உழைப்பும் துணையும் எங்களுக்கு கிடைத்திருக்காது போயிருக்குமானால் பொதி என்ற இந்த குறுநாவல் இன்று மேடையில் அரங்கேறி இருக்காது. இது உண்மை. இவ்விருவருக்கும் நானும் நாதனும் அவரது நண்பர்களும் குடும்பத்தினரும் எங்கள் வாழ்நாளெல்லாம் நன்றிக்கடன் உடையவர்களாய் இருப்போம். இறுதியாக நான் அவையினர் ஏன் நாதன் உட்பட அனைவரும் வாழ்த்துவதற்கும் பாராட்டுவதற்கும் உரிய ஒருவரை உங்கள் முன் நினைவிற்கு கொண்டு வர விரும்புகிறேன். அவர் வேறு யாரும் அல்ல, நமது முன்னே அமர்ந்துள்ள திருமதி கமலம் நாதன் தான் அவர். நாதன் இருதயரான சிகிச்சைக்கு உள்ளான பிறகு அவரை தன் கண்ணிமை போல காத்து நமக்கு மீண்டும் ஒப்படைத்த தெய்வம் அவர். நல்ல வாழ்க்கை துணை நலம் அமைவதை விட ஒரு மனிதனுக்கு வரும் பெரும் சிறப்பு வேறு என்ன இருக்கிறது? இல்லது என் இல்லவள் மாண்பானால் உள்ளது என் இல்லவள் மானாக்கடை என்பான் வள்ளுவர். மாண்புமை திருமதி கமலம் நாதன் அவர்களை வாயார வாழ்த்துகிறேன், மனமாற பாராட்டுகிறேன். வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்தச் சென்னியும் தந்த இறைவனை என்பார் அப்பர். வாழ்த்துரை வழங்க வாய்ப்பளித்த விழா குழுவினருக்கு என் உளமார்ந்த நன்றி. வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய.